அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பௌர்ணமி தினத்தன்று கிரக நிலையில் ஏற்படக்கூடிய சில மாற்றங்கள் அப்படிங்கிறது ஜோதிட ரீதியாக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு பௌர்ணமி தினத்தன்று நிகழக்கூடிய கிரக மாற்றம் எப்படிப்பட்ட மாற்றத்தை ஏற்படுத்த போகிறது, எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது, அவர்களுக்கு அனுகூலமாக இருக்குமா அல்லது சாதகமற்ற நிலைகளை உருவாக்க போகிறதா அப்படிங்கிற மாதிரியான பல முக்கிய தகவலை தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னிராசி அன்பர்களே, ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா பௌர்ணமி தினம் அனுசரிக்கப்படுது. இந்த பௌர்ணமி தினம் அப்படின்னு சொன்னாலே விரத வழிபாட்டிற்கு உகந்த நாள் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் கிடையாது, ஆடி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அப்படின்னு சொன்னாலே கூடுதல் சிறப்பு, முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு கிழமையும் ஒவ்வொரு திதியும் பார்த்தீங்க அப்படின்னா தனித்துவம் பெற்றதாக இருக்கும். அந்த வகையில் பௌர்ணமி திதி அன்று பார்க்கும் பொழுது கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றமானது அனைத்து ராசிகள்லையுமே பலன்களை வேறுபடுத்தி காட்டும். அந்த வகையில் கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது இந்த ஆடி மாதத்தில் நிகழக்கூடிய பௌர்ணமி தினம் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது ஜூலை மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அனைத்துமே ஒரு கலவையான பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்குங்க. பொருளாதாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னு வைங்க, பொருளாதாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு பணவரவு உங்களுக்கு கிடைக்குமா கேட்டிங்கன்னா அப்படி கிடைக்காது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஆனால் உங்களுடைய தேவைக்கு அது கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. இப்போ உங்களுக்கு வந்து ஒரு நூறு ரூபாய் தேவைப்படுது அப்படின்னு நீங்கள் அப்படின்னு நினைக்கிறீங்க. இப்போ யார்கிட்டயே நூறுரூபா வேணும் அப்படின்னு கேட்குறீங்க அப்படின்னா அந்த நூறுரூபா கிடைக்கும். அது உங்களுடைய தேவை, உங்களுடைய அத்தியாவசியம், உங்களுடைய உங்களை திருப்தி தர வகையில் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் அந்த இடத்துல ஐநூறுரூபாய் எதிர்பார்ப்பீங்க. நமக்கு ஐநூறுரூபா கிடைச்சா நமக்கு திருப்தியாக இருக்கும் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் ஐநூறுரூபா கேட்டிங்கன்னா இதை முயற்சி பண்ணிங்கன்னா அது கிடைக்காது. நீங்கள் நூறுரூபா உங்களுடைய தேவை அப்படின்னும் போது நீங்கள் நூறுரூபா கேட்குறீங்கன்னா அந்த தேவைக்கு உங்களுடைய உங்களுக்கு பணம் கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஆனால் உங்களுக்கு திருப்தி அடைய செய்கிற அளவுக்கு பண வருவாய் கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் அது சந்தேகம்தான். அதே மாதிரி பண வருவாய் அப்படின்னு இருக்கும் பொழுது உங்களுக்கு சில நேரத்தில் வந்து அதிர்ஷ்டத்தின் காரணமாக வருவாய் இருக்கலாம். அதாவது வந்து வருமானம் ரீதியாக உங்களுக்கு வருவாய் இருக்கும், கூடுதலாக இருக்கும். அதே சமயம் வந்து எதிர்பாராத செலவுகள் வந்து உங்களுக்கு வரும் அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ ஒரு நூறுரூபா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா பணம் வருகிறது அப்படின்னா அதற்கு நிகரான செலவினங்கள் கூடவே இருக்கும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா கொஞ்சம் திட்டமிடுங்க. பணம் வந்து எந்த அளவுக்கு தேவை நமக்கு, எந்த அளவுக்கு நமக்கு செலவினங்கள் இருக்குது, அதற்கு ஏற்றவாறு நீங்கள் திட்டமிட்டு செலவினங்களை மேற்கொண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்களுடைய தேவைக்கு பணம் இருக்கும், தேவையில்லாத பண நெருக்கடி உங்களுக்கு ஏற்படாது. அதே மாதிரி வருமான சிக்கல்கள், அதாவது பண நெருக்கடி, பண தட்டுப்பாடு, பொருளாதார சிக்கல், இந்த மாதிரியான விஷயங்களை பெரும்பாலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் தவிர்க்க முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி உடல் ஆரோக்கியம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ஸ்கின் டிசீஸ் வந்து நிறைய வர வாய்ப்புகள் இருக்குது. தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து கன்னிராசியினருக்கு வருவதற்கு அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இது வந்து மழைக்காலம் ஆரம்ப ஆரம்பமாகக்கூடிய ஒரு மாதம் அப்படிங்கிறதுனால, ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால மழை மழை ரீ மழை கா ரீதியான சில விஷயங்கள் வரும் இல்லையா, ஜலதோஷம், ஜுரம், இந்த மாதிரியான இரும்பல், தலைவலி, இந்த மாதிரியான சின்ன சின்ன உடல் உபாதைகள் வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்கு தோல் சம்பந்தமான வியாதிகள் வரவும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் உங்களுடைய ஆரோக்கியத்தில் அதீத கவனத்தை செலுத்த பாருங்க. அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நீங்கள் உங்களுடைய ஆரோக்கியம் ரீதியாக வந்து கொஞ்சம் கவனத்தை செலுத்த வேண்டியது முக்கியமான ஒன்று. அதே சமயம் பெண்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலம் வந்து கொஞ்சம் வந்து ஒரு குழப்பமான காலமாக தான் இருக்கும். நம்ம என்ன செய்கிறோம், ஏது செய்கிறோம், நம்மளுடைய அடுத்த திட்டம் என்ன, நம்ம எதை நோக்கி பயணிக்கிறோம், நம்மளுடைய வாழ்க்கையில் அப்படி என்னதான் நடந்துட்டுருக்கு, இந்த மாதிரியான பலதரப்பட்ட குழப்பங்கள், சிந்தனைகள் உங்களை ஆட்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்தில் அதிகமாக இருக்குது. ஏன்னா இது வந்து பௌர்ணமி திதி அன்று சந்திர பகவான் வந்து மனம் சம்பந்தப்பட்ட விஷயத்திற்கு காரணமாக அமைபவர். இந்த சந் இந்த பௌர்ணமி தினத்தில் நிகழக்கூடிய மாற்றங்கள் மன ரீதியான பிரச்சனைகளையும் ஏற்படுத்தும். மன சோர்வு, மன அழுத்தம், மனக்குழப்பம், இந்த மாதிரியான விஷயங்களை வந்து அதிகரிக்க செய்யும். அதனால கொஞ்சம் நீங்கள் ஜாக்கிரதையாக இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ள பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன சலசலப்புகள் வரதான் செய்யும். அது வேற வழி கிடையாது. நீங்கள் அதை க கண்ட்ரோல் பண்ணி தான் ஆகணும். நீங்கள் விட்டு கொடுத்து தான் போகணும். ஏன்னா இந்த காலம் அப்படி கிரக நிலை மாற்றங்கள் அப்படி இருக்கிறது. அதனால் சண்டை சச்சரவுகள், கருத்து வேறுபாடுகள் வரதா செய்யும். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. கணவன் மனைவிக்குள்ளே ஏதேனும் பிரச்சனைகள் வருது, சின்ன சின்னதாக சண்டைகள் வருது அப்படின்னா கொஞ்சம் அனுசரித்து போங்க, விட்டு கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கணவன் உங்களுடைய கணவன் கிட்டேயோ மனைவி கிட்டேயோ தான் நீங்கள் விட்டு கொடுத்து போகிறீங்க. அதனால் பெரிய அளவில் உங்களுக்கு வந்து பாதிப்புகள் எதுவும் கிடையாது. அதனால் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து போவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு நான் சொல்லுவேன். அதே மாதிரி வேலை அப்படின்னு வரும்பொழுது பணியிட சூழல் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உங்கள் க உங்கள் கூட சக பணியாளர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து உங்களுக்கு ரொம்பவும் ஒத்துழைப்புடன் நடந்து கொள்வாங்க. ஒரு சிலருக்கு வேலையே இல்லாமல் இருக்கும். ஆனால் இந்த காலத்தில் நீங்கள் வேலைக்கு முயற்சி செய்தால் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். இந்த நேரத்தில் நீங்கள் வேலைக்கு முயற்சி பண்ணாலும் கிடைக்கிறது கஷ்டம்தான். நீங்கள் எதிர்பார்த்த வேலை நீங்கள் எதிர்பார்த்த சம்பளத்துடன் கிடைக்கிறது அப்படிங்கிறது கஷ்டமான விஷயம். நீங்கள் எதிர்பார்த்த சம்பளத்தை விட குறைவாக கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் விருப்பப்பட்ட இடம் இல்லாமல் உங்களுடைய தகுதிக்கு ஏற்றவாறு ஒரு வேலை கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் உங்களுடைய விருப்பத்திற்கோ நீங்கள் எதிர்பார்த்த சம்பளத்துலேயோ வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா சிரமம் நிறைந்த ஒரு காலம்தான் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இருக்கக்கூடிய வேலையை தக்க வைத்து கொள்ள கொள்வது ரொம்ப ரொம்ப முக்கியம் கன்னிராசிக்காரர்களுக்கு. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத சிக்கல்கள் உருவாகும். அது மிகப்பெரிய பிரச்சனையை உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்திடும். நமக்கு இந்த வேலை இருக்குது, அந்த வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய வேலையை விட்டுட்டு புது வேலைக்கு முயற்சி பண்ணாதீங்க. இல்லை எனக்கு இன்னொரு இடத்துல ஆஃபர் வந்திருக்கு, நான் போய் அதை பார்க்கணும், ஆஃபர் வந்திருக்கும், ஆனால் அது உங்களுக்கு கன்ஃபார்மாக கிடைக்குமா அப்படிங்கிறது சந்தேகமான ஒரு விஷயம்தான். நீங்கள் இந்த இடத்துல ஒரு லீவோ இல்லைன்னா ஒரு ரெண்டு நாள் லீவ் லீவ் போட்டுட்டு நீங்கள் அந்த இடத்துல போய் விசிட் பண்ணி பாருங்கள். அது உங்களுக்கு ஓகே அப்படின்னா மட்டும் அதை வந்து கண்டினியூ பண்ணுங்கள். அதுக்கப்புறமா இந்த வேலையை நீங்கள் விடுங்க. அதற்கு முன்பாக நமக்கு ஆஃபர் வந்திருக்கு அப்படின்ற ஒரே காரணத்துக்காக இருக்கக்கூடிய வேலையை விட்டுட்டு நீங்கள் அந்த ஆஃபருக்கு போனீங்க அப்படின்னா அவன் இன்டர்வியூ பண்ணுவான், ஒரு ரெண்டு நாள் பார்ப்பான், மூணு நாள் பார்ப்பான், நாலாவது நாள் போடா வெளியில் அப்படி சொல்லிடுவான். இது தேவை உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனையை உங்களுடைய குடும்பத்தில் உருவாக்கிடும். இதன் காரணமாக வருமான இழப்பு ஏற்படும். இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்கள். அதே மாதிரி இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பெரிய ஒப்பந்தங்கள், எதிர்பாராத சில பெரிய ஒப்பந்தங்கள் தொழிலதிபர்களுக்கு கிடைக்கலாம். நீங்கள் தொ தொழில ஏதாவது ஒரு தொழில் பண்ணுறீங்க, இல்லை வியாபாரம் பண்ணுறீங்க, நான் சின்னதாக ஒரு பூக்கடை வச்சுருக்கேன் அப்படின்றவங்களுக்கு கூட பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலம் அமோகமாக இருக்கும். பெரிய அளவில் தொழில் பண்ணுறவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒப்பந்தங்கள் கையெழுத்தாவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் ஒரு முறைக்கு பல முறை நல்லா படித்து பாருங்கள்.
அந்த துறை சார்ந்தவர்களிடத்துல, ஆலோசகர்களிடத்துல வந்து கொஞ்சம் ஆலோசனை பெறுங்க. அதுக்கப்புறமா எந்த ஒரு ஒப்பந்தமாக கையெழுத்திடுவது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. முடிஞ்சால் வீட்டில் இருக்க பெரியவர்களிடத்துலையும் நீங்கள் அதை பற்றி ஆலோசனை பண்ணலாம், ஒன்றும் தவறு கிடையாது. ஆனால் மற்றவர்களிடத்துல அதை பற்றி நீங்கள் ஆலோசனை பண்ண வேண்டாம். அதே மாதிரி இந்த காலத்தில் பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது உங்களுடைய தொழிலையோ இல்லை வியாபாரத்தையோ நீங்கள் விரிவுபடுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் வந்து கொஞ்சம் இருக்கக்கூடிய அந்த இதுலேருந்து கொஞ்சம் முன்னேற்றம், இது கொஞ்சம் விரிவுபடுத்தினா நல்லாயிருக்குமோ, ஒரு வியாபாரம் பண்ணுறீங்க இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணால் நல்லாயிருக்குமோ, இல்லை ஒரு தொழிலை வந்து வேறு ஏதாவது புதுசாக ஒரு விஷயத்தை கொண்டு வரலாமா அப்படின்ற மாதிரியான சிந்தனைகள் கடந்த காலமாக ஓடிட்டுருக்கோம். அந்த விஷயங்களை வந்து செயல்முறைப்படுத்த இது ஒரு உகந்த காலமாக உங்களுக்கு இருக்க அதிக அளவில் வாய்ப்புகளும் இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்கள் சரியாக அதை பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றிகள், அடுக்கடுக்கான வெற்றிகள், அடுக்கடுக்கான முன்னேற்றங்கள் இருக்கலாம். இருந்தாலும் கொஞ்சம் வந்து சிந்தித்து பண்ணுங்க. இது வந்து எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும், ஏன்னா நீங்கள் எந்த தொழிலில் இறங்க போகிறீங்க, எந்த மாதிரியான விஷயங்களை வந்து நீங்கள் மேற்கொள்ள போகிறீங்க அப்படின்றது தெரியாது இல்லையா? அதனால் கொஞ்சம் யோசனை பண்ணுங்க, பல முறை யோசனை பண்ணுங்க. இது வந்து கரெக்டாக வருமா அப்படின்றத யோசனை பண்ணி நீங்கள் அதை செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு அனைத்துமே சுபிக்ஷமாக முடிய வாய்ப்புகள் இருக்குது.